நவம்பர் 30 வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
அசோக்,
ஆ பெரியமா.
நீ என்ன சாப்பிடணும் ஏது சாப்பிடணும்னு உன்னை நாங்க பார்த்து பார்த்து வளர்த்தோம். ஆனா எங்க இருந்தோ இந்த குடும்பத்துக்குள்ள வந்த துர்கா இன்னைக்கு உனக்கு கண்டதையும் பச்சையா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்னு நினைக்கும் போது என் நெஞ்சே வலிக்குதுப்பா. இத பாரு, அவகிட்ட நீ எதுவும் பேசிக்காத. சாப்பாடை வாங்கி வச்சுட்டு ஏதாவது சொல்லி அவளை அங்கிருந்து அனுப்பி வச்சிரு.
ம் சரிங்க பெரியம்மா.
ம், இரு, இந்தா.
அசோக், அக்கா சொல்ற மாதிரி நீ அவகிட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கோப்பா. அவ கொண்டு வந்தத சாப்பிட சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தினானா எதையாவது சொல்லி தப்பிச்சிரு. ஏன்னா பைத்தியங்க எப்ப என்ன பண்ணுன்னு யாருக்கும் தெரியாது. ஜாக்கிரதையா இரு.
ஆ அம்மா அம்மா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குமா. நீங்க சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. உண்மையிலேயே துர்கா பைத்தியமா? இல்ல இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? பேசாம நான் துர்கா கிட்ட கேட்டுறவா?
ஐயோ வேண்டாம்ப்பா. அசோக், ஒரு பைத்தியத்துக்கிட்ட போய் நீ பைத்தியமானு கேட்டா அது ஒத்துக்குமா? ஒத்துக்காது. அதையெல்லாம் புத்திசாலித்தனமா தான் டீல் பண்ணணும். நீ எதையாவது சொல்லி ஏமாத்தி துர்காவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போ. அதுக்கப்புறம் உனக்கே புரியும். அவங்க சொல்றத கேட்டுட்டு நீ உன் மனசை தேத்திக்கோ.
ம்,
சரிம்மா, நான் நேரம் பார்த்து அவகிட்ட இது சம்பந்தமா பேசுறேன்.
சரிப்பா, நான் போனை வைக்கிறேன்.
அம்புட்டுதான்.
அசோக், என்ன இப்படி சொல்றாங்க? என்னால எதையுமே நம்ப முடியல.
ஏய், நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஆனா உனக்கு தான் நம்பிக்கை இல்லை. இப்ப பாரு, வீட்டுல இருக்க மொத்த பேரும் அவ பைத்தியம் மாதிரி நடந்துக்கிட்டான்னு சொல்றாங்க. இப்போ எனக்கும் அப்படிதான் தோணுது. அப்புறம் பூஜிதா, துர்கா இங்க வந்ததும் அவகிட்ட இதை பத்தி பேசவே வேண்டாம். நாங்க சாப்பிட்டுக்கிறோம், நீ கிளம்புன்னு சொல்லி அவளை அனுப்பி வச்சிரு. புரியுதா உனக்கு?
சரி அசோக், எனக்கு இதுல நம்பிக்கை இல்லைனாலும் உனக்காக நீ சொல்ற மாதிரி நடந்துக்கிறேன்.
Thanks.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அசோக் துர்காவை பைத்தியம்னு முடிவு பண்ணிருவான். அதுக்கப்புறம் அவளை வெளியில அனுப்புற வேலைய அவனே பாத்துக்குவான். இனிமே நாம செய்ய வேண்டியதெல்லாம் அசோக்குக்கு ஆறுதல் சொல்லி வெறும் நடிக்க வேண்டியது மட்டும்தான்.
ஆமா காவேரி, அசோக்கோட வாழ்க்கையை விட்டு போன துர்கா திரும்ப வந்திருக்க கூடாது. அதையும் மீறி வந்தவள அசோக்கே வெளியில அனுப்புனாதான் நமக்கு நல்லது.
அட லூசுங்களா, அவ உங்களை பைத்தியமாக்க வந்திருக்கா, அது தெரியாம அவளை பைத்தியம் சொல்லிக்கிட்டு திரியுறீங்க. அப்பா, அவ யாருன்னு சொல்லவும் முடியாம தவிக்கிறேனே, எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல.
டேய், பாட்டி தான்டா கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்குறேன். சார் சொல்லுங்க சார், நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாங்கள் சொன்ன மாதிரியே அசோக் கதையை இன்னைக்கே முடிச்சிடுறோம். கோர்ட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே அவனுக்கு சமாதி கட்டுறோம்.
டேய், எனக்கு பண்ண கொடுமைக்கு அந்த அசோக்கு சாகணும்டா. சாதாரணமா சாகக்கூடாது, கொடூரமா சாகணும், புரியுதா? என் பையன் பெரிய பணக்கார பொண்ணா காதலிச்சு ஏமாத்தி கல்யாணம் பண்ணான். இதை தெரிஞ்சுக்கிட்ட என் சம்மந்தி என் பொண்ணுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு அந்த அசோக் கிட்ட தான் போய் நின்னான். அவன் முடியாதுன்னு தானே சொல்லியிருக்கணும். ஆனா அந்த அசோக்கு என் பையன் பணத்துக்காக தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதை என் மருமகளுக்கு புரிய வச்சு என் பையன்கிட்ட இருந்து அவளை பிரிச்சுட்டான். பணத்துக்கு பணமும் போச்சு, நான் கட்டி காத்த அந்தஸ்தும் போச்சுடா. இங்க பாருங்கடா, எக்காரணத்தை கொண்டோம் போன தடவை மாதிரி இந்த தடவை அவன் மிஸ் ஆகக்கூடாது, புரிஞ்சுதா?
சார், இந்த தடவை மிஸ்ஸே ஆகாது. கொஞ்ச நேரம் கழிச்சு TV ஆன் பண்ணி பாருங்க, கோர்ட்லயே வக்கீல் வெட்டி படுகொலைன்னு பிரேக்கிங் நியூஸ் வரும், அதை TV ல பாருங்க.
சரிடா.
Give me drunk, what I say, like that. If you're gonna take a man, it's right to that.
Yo.
Is it a rock and shock and Bloody Mary? What I say, money pay, give me something great. Is it a first beat? Is it a Maggie? Ever gonna say back and say, tell me someone, shake your body. If you're gonna go, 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 go.
இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோ, சரியா?
ஆ ஓகே, நான் உங்களுக்கு அனுப்பி விட்டுடுறேன்.
ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. ஆ
சின்னையா,
ஆ துர்கா, வா துர்கா. என்ன துர்கா, புதுசா சுடிதார்லாம் போட்டிருக்க?
ரொம்ப நாளா இது போடணும்னு ஆசை. இதுல ஒரு சேஞ்ச் தெரியுதுல.
ம்
எப்படி இருக்கீங்க பூஜிதா?
ஆ நல்லா இருக்கேன் துர்கா. உன்னதான் முன்ன மாதிரி பார்க்க முடியறது இல்ல. இப்பதான் நான் அசோக் கிட்ட கேட்டுட்டு இருந்தேன்.
நீங்க என்ன பாக்கணுங்கிறதுக்காக தானே சின்ன என்ன லஞ்ச் எடுத்துட்டு வர சொன்னாரு. என்ன நல்லா பாத்துட்டீங்களா? முதல்ல நம்ம எப்படி அரட்டடிப்போம், இப்ப கொஞ்ச நாளா முடியல. சரி விடுங்க, முதல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நம்ம அதுக்கப்புறமா பேசுவோம்.
துர்கா, அந்த கேரியர் இப்போ பிரிக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ வச்சுட்டு போ, நாங்கள் அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம். ஆ
என்ன சின்னையா நீங்க என்கிட்ட பேசணும்னு பூஜிதா எவ்வளவு ஆசைப்பட்டாங்க, இப்போ இப்படி பேசுறீங்க?
நான் எங்க ஆசைப்பட்டேன்னு சொன்னேன்?
நான் வந்தாலே என் கூட அரட்டை அடிக்கணும்னு ஆசைப்படுவீங்கல்ல, அதத்தான் சொன்னேன்.
ஓ
சரி நீங்களே சொல்லுங்க பூஜிதா, சின்னையாவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஏன் கையால பரிமாறணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? அதெல்லாம் தெரியாது, நீங்க இப்பவே சாப்பிடணும்.
ஏ துர்கா, எங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, நீ கேரியர் அப்படியே வச்சுட்டு போ.
இல்ல சின்னையா, சாப்பிடலன்னா சூடு ஆறிடும்.
துர்கா, உன்னோட கைப்பக்குவம் ஆறுனா கூட நல்லா தான் இருக்கும், சொன்னா கேளு.
ம்
என்ன என்ன விரட்டுறதுல குறியா இருக்கீங்க?
ஆஹா.
என் கையால பரிமாறினாதான் எனக்கு சந்தோஷம். சாப்பாட்டை விட அப்படி என்ன முக்கியமான வேலை?
நான் சொல்லல, சமைக்காத நண்டு கோழி முட்டைன்னு கொண்டு வந்துட்டு சூடு ஆறிடுன்னு சொல்றா. இதுல இவ கையால வேற பரிமாறணுமா?
ஆமா அசோக், நீ சொன்ன மாதிரி தான் நடந்துக்கிறா. இவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு. ஏதாவது சொல்லி அனுப்பிடு அசோக். நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கலாம். சமாளி அசோக்.
என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? வேலையை பத்திலாம் அப்புறம் பேசுங்க. முதல்ல ரெண்டு பேரும் கையை கழுவிட்டு வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.
துர்கா, இப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எனக்கு அவசரமா ஒரு மீட்டிங் இருக்கு, நான் உடனே அங்க போய் தான் ஆகணும், ப்ளீஸ்.
சாப்பிடறதுக்கு 10 நிமிஷம் ஆகுமா சின்னையா? சாப்பிடாம அப்படி என்னதான் வேலை பாக்குறீங்க? நீங்க சாப்பிட்டுதான் ஆகணும்.
நீ ஒரு வார்த்தை சொன்னா எப்படி பயப்படுவா? இப்ப அடம் பிடிக்கிறா பாரு. நீ சொல்றதெல்லாம் ஒன்னும் எடுபடாது. சைலண்டா இரு. என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
Here we go, wanna say like that. If you're gonna take a man, she right back. Is it a rock, shark, and Bloody Mary? Wanna say money pay, give me something great. Set up this beat, it's something mighty. Ever gonna say back and say, tell me someone, shake your body. Here we gonna go, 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 go.
Durga, என்னது இது?
என்ன சின்னையா, கோழி முட்டைய பார்த்தது இல்லையா?
ஆ ஆ
இது முட்டை தொக்கு.
அம்மா எல்லாமே பச்சையா இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா இவ எல்லாத்தையும் சமைச்சு கொண்டு வந்திருக்கா.
அசோக், துர்கா கரெக்டா தான் இருக்கா. உனக்கும் உங்க அம்மாவுக்கும் தான் ஏதோ ஆயிடுச்சு.
ஆ ஆ
சின்னையா, பூஜிதா கிட்ட சொல்லுங்க, தொண தொணன்னு பேசிட்டே இருக்காங்க. சாப்பிடுறப்போ பேசக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்கல்ல.
Here we go, wanna say like that.
ah
If you're gonna take a man, she right back. Is it a rock, shark, and Bloody Mary? Wanna say money pay, give me something great. Set up this beat, it's something mighty. Ever gonna say back and say, tell me someone, shake your body.
ம்.
Here we gonna go, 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 go.
என்னாச்சு உங்களுக்கு?
ஆ
இலையில இருக்கிறது எல்லாம் என்னமோ புதுசா பாக்குறீங்க. சாப்பிடுங்க.
துர்கா, ஆ பக்கத்து ரூம்ல குடிக்கிற தண்ணி இருக்கு.
ஆ
ஆ இந்தா, இந்த பாட்டில புடிச்சிட்டு வா.
சரி, வேலை இருக்குன்னு ரெண்டு பேரும் அவசர அவசரமா சாப்பிடக்கூடாது, நிதானமா சாப்பிடணும்.
ஆ ஆ
பூஜிதா, நீங்க உட்காருங்க.
நான் உட்காந்துக்கிறேன் துர்கா.
உட்காருங்க,
பூஜிதா உட்காருவா, நீ போய் தண்ணி புடிச்சிட்டு வா.
வாங்க உட்காருங்க.
என்ன?
உட்காரு. ஆ
அந்த துர்கா போய் எவ்வளவு நேரமாச்சு?
என்னக்கா இன்னும் போன் வரலையே? ச்சே,
காவேரி எடுத்து பேசு.
அக்கா போன். அசோக் தான்.
பேசு பேசு.
பச்சை முட்டை கோழி இதையெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆயிட்டான் போல இருக்க. எப்படியும் இன்னைக்கு பழைய அசோக்கா மாறி இருப்பான்.
காவேரி எடுத்து பேசு, ஸ்பீக்கர்ல போடு.
ஏன்பா அசோக்கு, என்னாச்சுப்பா? நண்டு கோழி முட்டையெல்லாம் பச்சை பச்சையா இருக்கா? ஒரு நண்டுக்கு உயிர் இருந்துச்சே, இலையில ஊர்ந்து போச்சா? எல்லாத்தையும் பார்த்துட்டு துர்கா கிட்ட என்ன சொன்ன?
அம்மா, உங்களுக்கு வீட்ல வேலை வெட்டின்னு எதுவுமே இல்லையா?
ஏன் அசோக், எதுக்காக அப்படி கேக்குற?
தேவையில்லாம எனக்கு ஃபோன் பண்ணி என்ன டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க?
நான் ஃபோன் பண்ணதுனால நீ டென்ஷன் ஆனியா? கோழி நண்டையெல்லாம் பார்த்து நீ டென்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் உனக்கே ஃபோன் பண்ணேன். இப்ப என்ன மாத்தி சொல்லிட்டு இருக்க?
மா, துர்கா எப்படி சமைச்சு கொண்டு வந்திருக்கா தெரியுமா?
எப்படி?
மா, வாசனை ஆள தூக்குது.
என்னடா சொல்ற?
என்னத்த சொல்றது? இரு, நான் லைனை கட் பண்ணிட்டு வீடியோ கால்ல வரேன், நீயே பாரு.
என்னக்கா என்ன சொல்றாங்க?
என்ன நடக்குது என்னன்னு பாரு.
நல்லா பாரு. பாத்தியா?
நினைச்சேன் போற வழியில முனியாண்டி விலாஸ்ல வாங்கிட்டு போயிருப்பா போல. துர்காவை பைத்தியமாக்கறேன்னு ஆசைப்பட்டுட்டு இதுங்க பைத்தியமாயிடும் போல. அசோக் தம்பி, இன்னும் உங்க அம்மாவை 4 வார்த்தை சேர்த்து திட்டு, அப்பவாது புத்தி வருதான்னு பாக்கலாம்.
தெரியுதா நல்லா?
ஏன் என்னடா எப்படி இருக்கு?
வேற எப்படி இருக்கும்? அம்மா, நான் அப்புறமா கூப்பிடுறேன், போனை வை.
ம் சரிப்பா.
பூஜிதா சாப்பிடு.
ம்.
ம், நல்லா சாப்பிடுங்க.
ம்
டேஸ்டா இருக்கா?
ம்.
ம் சூப்பரா இருக்கு.
ம், சாப்பிடுங்க. நண்டெல்லாம் நல்லா கடிச்சு சாப்பிடுங்க.
ம்.
சின்னையா, என்ன இப்படி சாப்பிடுறீங்க? முட்டையெல்லாம் சாப்பிடுங்க.
ஆ சாப்பிட்றேன்.
ம்.
எப்படிக்கா பச்சையா வச்ச நண்டு மசாலா நண்டா மாறி இருக்கு?
எனக்கு ஒண்ணும் புரியலையேடி.
அடியே கனகா, வீட்டுல இருக்கிற எல்லாரையும் சீக்கிரமா பைத்தியமாக்கிடுவேன்னு நினைக்கிறேன். நாம மட்டும் அவகிட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும்.
ஒரு நிமிஷம், அசோக் சார் ஆஃபீஸ் எங்க இருக்கு?
இவங்கள பார்த்தா வக்கீல் மாதிரியே தெரியலையே.
ஹலோ, நான் கேட்டது உங்களுக்கு புரியலையா? அசோக் சார் ஆஃபீஸ் எங்க இருக்கு?
அவரு வரல போல இருக்கு.
டேய் வாங்கடா, நம்மளே போய் தேடுவோம். இங்கே தான் எங்கேயாவது இருப்பான்.
கரெக்டா அசோக் சார் ஆபீஸ் பக்கமா போறாங்க. நம்ம உடனே அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
போதும் துர்கா.
ஹலோ ஆ சொல்லுங்க.
அசோக் சார். 4 பேரு வக்கீல் கோட் போட்டு உங்களை விசாரிச்சுட்டு வந்தாங்க. ஆனா அவங்கள பார்த்தா வக்கீல் மாதிரி தெரியல. நான் தடுக்கிறதுக்குள்ள அவங்க உங்க ஆபீஸ் பக்கமா வந்துட்டு இருக்காங்க. கேஸ் நோட்டுக்குள்ள கத்திய மறைச்சு வச்சிருக்காங்க. ஆப்போசிட் ஜட்மெண்ட் வாங்கினவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
உங்களை தேடி வராங்க. உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு எப்படியாவது அங்க இருந்து தப்பிச்சிருங்க.
ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் பூஜிதா, யாரோ ரவுடிங்க வக்கீல் கெட்டப்ல கத்தியோட என்ன தேடிட்டு வரானுங்களா?
என்னாச்சு அசோக்? என்ன சொல்ற?
சினியா, எதுக்கு எல்லாரும் எழுந்திருக்கிறீங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? உட்காந்து சாப்பிடுங்க.
இல்ல இல்ல துர்கா, எனக்கு போதும்.
இல்ல இல்ல, பாதி தான் சாப்பிட்டு இருக்கீங்க. உட்கார்ந்து முழுசா சாப்பிடுங்க. பூஜிதா, நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க.
துர்கா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை, நான் உடனே போய் தான் ஆகணும், ப்ளீஸ்.
இல்ல துர்கா, ஒரு அவசரமான வேலை இருக்கு.
அதெல்லாம் முடியாது, சாப்பிடுங்க.
ஏ துர்கா, நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
என்னது, வீட்டுக்கு கிளம்புறதா? உங்களை முழுசா சாப்பிட வைக்காம நான் போக மாட்டேன். இப்ப எதுக்கு பாதியில எழுந்திருக்கிறீங்க? உட்கார்ந்து சாப்பிடுங்க.
ஐயோ இல்ல துர்கா, வெளியில முக்கியமானவங்களாம் வராங்க, இது போதும், நீ உடனே வீட்டுக்கு கிளம்பு ப்ளீஸ். சொன்னா புரிஞ்சுக்கோ.
என்ன அப்படி முக்கியமான வேலை?
துர்கா, ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு, நீ இப்பவே கிளம்பு.
ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடுங்க. வந்திருக்கவங்க கிட்ட நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அவங்க வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்கன்னு நானே சொல்றேன்.
துர்கா, ஏ துர்கா, துர்கா சொன்னா கேளு.
என்ன அசோக்? துர்கா, துர்கா நில்லு.
துர்கா கதவை தர. ஏய் துர்கா, என்ன பண்ற?
துர்கா, துர்கா கதவை தர.
கதவை தர. துர்கா கதவை தர.
துர்கா சொன்னா கேளு, கதவை தர.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இவ?
எல்லாம் புதுசா பண்ணிக்கிட்டு இருக்கா.
துர்கா கதவை தர.
துர்கா,
யாரு நீங்க? யார தேடுறீங்க?
அசோக் சார் ஆஃபீஸ் இது.
நீங்க யாரு? எதுக்கு அவரை பத்தி கேக்குறீங்க?
நாங்களும் பார் கவுன்சிலில் மெம்பர் தான். ஒரு கேஸ் விஷயமா டவுட் கேட்க வந்திருக்கோம்.
அப்படியா? அவரு அந்த பிளாக் போயிருக்காரு. நானும் அவரை பார்க்க தான் போறேன். வாங்க, நானே கூட்டிட்டு போறேன்.
ஆ சரி.
வாங்க.
இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு சொல்லாம இருந்தேன், இவ பாட்டுக்கு வெளியே போயிட்டா. ஐயோ துர்கா, துர்கா வந்திருக்கிறவனுங்க ரவுடிங்க, கதவை தர.
என்ன அசோக் இந்த பொண்ணு இப்படி பண்றா? இப்ப என்ன பண்றது?
புரியலையே. துர்கா கதவை தர.
துர்கா கதவை தர. அசோக், துர்கா இங்க இல்லன்னு நினைக்கிறேன். நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்.
மா, இன்னும் எவ்வளோ தூரம் தான்மா கூட்டின்னு போவ?
நோ, இங்கதான் பக்கத்துல.
தோ பக்கத்தில் பக்கத்தில் ரொம்ப தூரம் கூட்டின்னு போயிட்டுருக்க.
வாங்க வாங்க. இதான் அசோக் சார் ஆபீஸ்.
இதுவா?
இதுதான். உள்ளதான் இருக்காரு, போய் பாருங்க.
ஏய், இப்போ எது கதவு சாத்துனா?
அசோக் சார் கிட்ட ஏதோ டவுட் கேட்கணும்னு சொன்னீங்க.
ஆமா.
அந்த டவுட்ட நானே கிளியர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? டேய் உட்காருங்கடா உட்காருங்கடா.